நாள் ஆச்சுங்க நம்ம கரும்பு ஜூஸ் பக்கமே போய் வந்துருச்சு. எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது கேமரா வச்சிடுறாங்க, அதனால வீடியோ எடுக்க முடியாமல் டக்குன்னு கட் பண்ணிடுறேன். நல்லா இருக்குது. ஸோ கீரை வந்து வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையும் ரொட்டியும் போட்டு தொட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சேலடு கொடுத்துட்டாங்க. ஸோ ஜி ஃபேம், ஸோ 10 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து ஒன்று வாங்கியிருக்கோம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லைட்டு வேலை நடக்குது. எதையோ உள்ளே வச்சு திணிச்சிட்டாங்க, இப்போ முழிக்கிறாங்க எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நான் வீடியோவே எடுக்கலைங்க. லாஸ்ட் வீடியோ ரொம்ப ஸ்மாலாக இருந்திருக்கும் அப்படின்றத உங்களால் பார்த்துருக்க முடியும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா டெலிவரி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட் ஒரு 3-4 மணி வரைக்கும் பேசி டைம் பாஸ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றுலேருந்து கோஸ்டா காஃபி வந்து ஒரு 18 நாள் சம்திங் 19 நாளுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டு கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். 18 நாள், ஆமாம். ஸோ கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். ஸோ கோஸ்டா காஃபி, ஸோ இனிமேல் no more Costa coffee. So நம்ம ஓட்ட போகிறது இல்லை. இதுக்கு வந்து ஒரு பல ரீசன்ஸ் இருக்குது, பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லை, நார்மலாக இருக்குது. அது நான் போக போக உங்களுக்கு வந்து இதே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வந்திருக்கோம். ஸோ துர்க்கி ஜாம் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, என்னது இல்லை. ஸோ அவங்க கேட்டாங்களா அவங்களுக்கு. ஸோ துர்க்கி ஜாம் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிவாசி ஹேர் ஆயில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சேலுக்கு கொண்டு வந்துருக்குறாங்க. இந்தியாவில் நல்லா ஃபேமஸில் இப்போ போய்கிட்டு இருக்கு இந்த ஆதிவாசி மைசூர் காவேரி ஹெர்பல் அப்படின்ற இந்த ஒரு ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சேலுக்கு இருக்குது. உள்ளே பாருங்களேன் என்னென்னமோ இருக்குது பாருங்கள், அதோட வேர்கள் அது இதுன்னு என்னென்னமோ அடியில் கிடக்குது. ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேல் பண்ணுறாங்க, நான் கிடையாது. இது பண்ணுறதெல்லாம் நான் கிடையாது, அவங்க சேல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஸ்டாக் கூட இன்னும் எவ்வளோ இருக்குது பாருங்கள் உள்ள. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல்லாமே ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிவாசி ஹெர்பல் ஹேர் ஆயில் இது. ஸோ இப்போது டெலிவரி வந்து அவங்க வந்து ஒரு ஹேர் ஆயிலும் ஒரு துருக்கி ஜாமும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதனால அதை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஓடி வந்தேன். ஸோ இப்போ அதை பண்ண போவோம். அவர் 250 ரியால் டோட்டலாக இதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்காங்க, துருக்கி ஜாமு ப்ளஸ் ஹேர் ஆயிலுக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எவ்வளோன்னு தெரில, இவங்க என்ன நினச்சி விற்கிறாங்களோ தெரில. ஆனால் நமக்கு எதுக்கு, நம்மக்கிட்ட கொடுத்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு நம்ம மட்டும் போக வேண்டியதான். நமக்கு டெலிவரிக்கு 30 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். ஸோ அதனால் இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஃபஸ்ட்டு டெலிவரி, ஓகேவா? நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. இனிமேல் கண்டென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ டெலிவரி ப்ளஸ் இனிமேல் சேனலில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்கும். அதனால் அவர் ரெகுலராக இனிமேல் போடுவோம். அவர் வந்து ஏடிஎம்மில் பணம் எடுக்க போயிருக்காரு. ஆக்சுவலாக அவர் 150 ரியால் கொடுத்துட்டு போயிருக்காரு. 250 ரியால் அவரது கணக்கு. ஸோ 100 ரியால் ஏடிஎம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிருக்காரு. ஸோ அவர் எடுத்துகிட்டு வரட்டும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. என்னடா அப்படியே பேசிட்டே இருந்தால் டக்குன்னு மறந்துட்டேன், தட்டி விட்டுக்கோங்க. ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு டெலிவரி கம்ப்ளீட். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3 டெலிவரி கொடுத்துருக்காங்க. நேற்று 2 டெலிவரி பெண்டிங் இருக்குது. டைமிங் மேலே கீழே இருக்குது. அதில் ஒருத்தவங்களுக்கு 6 மணிக்கு தான் வேணுமா, அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. மற்ற ஆளுங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நம்ம எப்படின்னு பார்த்துட்டு அதை நம்ம பண்ணி முடிக்க போகிறோம். ஸோ வாங்க குடுகுடுன்னு போயிட்டு அந்த டெலிவரியை நம்ம முடிக்கலாம் ஜி ஃபேம். ஸோ அவர் வந்துட்டோம், ஃபஸ்ட்டு டெலிவரி முடிப்போம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஜிஃபம், வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு டெலிவரி இது ரெண்டையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு போவோம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த கடையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆள் உள்ளேருந்து வந்து ஆதிவாசி ஹேர் ஆயில். ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஆதிவாசி ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கிட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் செல் பண்ணல, ஆனால் இவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்து நான் டெலிவரி பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நான் அந்த எப்படி டெலிவரி காஸ்ட்டு 30 ரியாலோ அந்த மாதிரி 30 ரியால் டெலிவரி வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆதிவாசி ஹேர் ஆயிலை வித்தாச்சு, கொடுத்தா சாரி வித்தாச்சுன்றேன், டெலிவரி பண்ணியாச்சு. சார்ஜர் பாருங்கள், நேற்று நம்ம கடையில் இருக்கவங்க ரூம் பார்ட்னர் செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தெரியுமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். செஞ்சு கொடுத்தது எவ்வளோ வசதியாக இருக்குது. இப்போ பவர் பேங்க்கை வச்சு வச்சு ஒரு பவர் பேங்க்கு உப்பி போச்சு அடிக்கிற ஹீட்டுக்கு இதுக்கும். இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்களே, சன்ஷேடு இந்த ஸ்க்ரீன் வந்து ஒட்டியிருக்கேன் ஜிஃபேமே, இதுலேயும் ஒட்டியிருக்கேன் இதுலேயும் ஒட்டியிருக்கேன். அதனால் அழுக்காக இருக்குது தெரியுதா, தண்ணியெல்லாம் அடிச்சு போட்டு துவைச்சாங்க, சரி துவைச்சாங்கன்றான் தொடச்சாங்க. அதனால் பேக்கில் கூட ஒட்டியிருக்கேன் பாருங்க. இப்போ வண்டி எவ்வளோ கூலிங்காக இருக்குது தெரியுமா? போட்ட 5 நிமிஷத்தில் அதுக்குள்ளே வண்டி நல்லா சில்லு சில்லுன்னு ஒரு நார்மல் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்துடுது வண்டியை. நம்மளுக்கும் வேர்வை ஊற்றவே ஊற்ற மாட்டேங்குது. இப்போ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. முதல்ல வச்சுக்கிட்டு நார்மலாக அடிக்கிற வெயிலுக்கு ஃபஸ்ட்லாம் இங்கே சுளீர்னு வீசும். இப்போ கை வச்சா கூட தெரிய மாட்டேது, வெறும் வெளிச்சமாக தான் இருக்குது. இது வந்து வெயில் மாதிரியே ஃபீல் ஆகல, சத்தியமாக சொல்கிறேன். என்னமோ நானும் கோட்டிங் என்னமோ அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னார் ஒரு, நான் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு, கடைக்கு போகல நான் அவர்கிட்டயே நம்ம டேரெக்டாக கேட்போம். ஓகேவா? ஸோ வாங்க தேர்ட் டெலிவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புறோம். ஸோ let's go ஜிஃபேம். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி 2:30 ஆக போகுது ஜிஃபேம். இன்னும் சாப்பிடல, சாப்பாடை வேறு நம்ம இன்னும் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். மறக்காம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா தட்டி விட்டுக்கோங்க. ஸோ மூணாவது வந்து லொக்கேஷனுக்காக கிளம்பி போயிட்டு இருக்கோம். இன்னும் 7 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ரோட்டில் ஓரளவுக்கு ரஷ் இருக்குது. இன்னும் 2 கிலோமீட்டரில் நம்ம அப்படியே லெஃப்ட் வாங்கிடலாம். Because இப்போ வந்து மதர்சா வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஜிஃபேம். ஸோ அதனால் இது பண்ணணும். அதே மாதிரி ஒரு நண்பர் நமக்கு சஜஸ்ட் பண்ணார், அரபி வேர்டு சொல்லி கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே அரபி அவ்வளோவா தெரியாது, நம்ம வேற தப்பாக சொல்லி கொடுத்துட்டு வச்சுக்க, நல்லா தெரிஞ்சவங்க நம்மளை போட்டதுக்கப்புறம் மாங்கு மாங்குன்னு கழுவி ஊற்றுவாங்க. அது வேற என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. ஸோ let's பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். இப்போ அரபியில் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க ஒயின் இன்தா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சில பேர் ஒயினுக்கு இன்தா இல்லைனா ஒயினுக்கு அந்த் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது எங்கே இருக்க, எங்கே எங்கே அப்படின்னு கூட கேட்பாங்க. வேர்ட்ஸ் அப்படியே அது மாறும். அப்போ ஒயின் இன்தா அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒயின் இன்தா அப்படின்னா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், ரூமில் இருந்தால் அன மௌஜூத் குர்ஃபா, பாத்ரூமில் இருக்கீங்க அப்படின்னா அன மௌஜூத் ஹம்மாம், பாத்ரூமுக்கு ஹம்மாம்னு சொல்லுவாங்க. வழியில் ஆந்தி வேலை வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அன மௌஜூத் தரீக் அப்படின்னு சொல்லணும். அன மௌஜூத் அலா தரீக், தரீக் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் வண்டியில் பார்க்கிங்கில் சும்மா உட்காந்துருக்கீங்க அப்படின்னா அன மௌஜூத் பஸ் சவா பார்க்கிங் செய்யாரா அப்படிங்கணும். சவா சவா அப்படின்னா பார்க்கிங்கில் அப்படியே வண்டி கூடயே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறதா ஒரு மீனிங். இன்னைக்கான 4 வேர்டு முடிஞ்சிச்சு. நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம். ஓகேவா?
வாங்க போகலாம். இப்போ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தேர்ட் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு ஃபோர்த் ஆர்டர், இது வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் ஆர்டர் ஆக்சுவலாக என்கிட்ட இருந்தது, வந்துருச்சு. எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது கேமரா வச்சிடுறாங்க, அதனால் வீடியோ எடுக்க முடியாமல் டக்குன்னு கட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் 4. ஸோ எக்ஸிட் 4 பக்கம் போயிட்டு இருக்கோம். அங்கே சுலைமான் அல் ஹபீபி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த சுலைமான் அல் ஹபீப் ஹாஸ்பிட்டல் வந்து ஹபீபி இல்லை, சுலைமான் அல் ஹபீப். ஸோ இது வந்து ஹாஸ்பிட்டல் பேர், ஹாஸ்பிட்டல் பேருன்றது அதோட மனுஷனோட பேருன்னு சொல்லலாம், சுலைமான் அப்படிங்கிறது. ஸோ இந்த அல் ஹபீப் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி போகிறோம். போயிட்டு டெலிவரி பண்ணணும். அங்கே ஒருத்தர் வேலை பார்க்குறாரு. ரோடு எந்த பக்கம்பா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும் சில டைம் ரோடு. நாலாம் பக்கமும் ரூட்டு போகுது, இங்கே ஒன்று போகுது, இங்கே ஒன்று போகுது, இங்கே ஒன்று போகுது, ப்ளஸ் யூட்டன் ஒன்று போகுது. இதில் எந்த ரோடுன்னு சொல்லி நம்ம சூஸ் பண்ணி கரெக்டாக போகணும். நம்ம எல்லாம் வரீங்க அப்படின்னா மேப்பெல்லாம் நல்லா பார்த்து கற்றுக்குங்க, அதை யூஸ் பண்ண கற்றுக்குங்க, ஓகேவா? ஸோ அதெல்லாம் ரொம்ப கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். ஸோ இப்போ ஃபோர்த் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண போயிட்டுருக்கோம். வாங்க, மணி வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆயிடுச்சு ஜிஃபாம், இங்கே பாருங்கள். ஓகேவா? வாங்க போய் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். இப்போ சுலைமான் அல் ஹபீபி ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. ஹபீபி இல்லை, சுலைமான் அல் ஹபீப். ஹபீப் தானே பேர், ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன். ஐயோ அம்மா, பேர் என்னடா, எங்கடா எங்கோ கொண்டு போய் வச்சுக்கிறீங்க. சுலைமான் அல் ஹபீப் தாங்க, ஹபீப் தான், ஹபீப் தான், ஹபீப் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அண்ணன் வேலை செஞ்சிச்சுல அல் யாஸ்மின்னு சொல்லுவாங்களா, அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இது. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, புதுசாக இப்போ கட்டப்பட்ட ஹாஸ்பிட்டல். புதுசாக இருக்கும். பார்க்கிங்லாம் பாருங்களேன், பெயிண்டெல்லாம் பார்க்கிங் பெயிண்ட்டே இன்னும் தெரியாமல் இருக்குது, அப்படியே அழகாக. அந்த பக்கம் அப்படியே அல்சாதான்னு பெரிய அண்ணன் அங்கே தான் வேலை செஞ்சுச்சு. அடிக்கடி அல்சாதான்னு ஒத்தேமு பாண்டான்னு சொல்லி வந்து அண்ணன் ஷாப்பிங்லாம் முடிச்சுக்கிட்டே இருக்கும். இதை கொடுத்து முடிச்சிருவோம். இதை கொடுத்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொருத்தவங்க இருக்காங்க. அவங்க வருவாங்களா இல்லைன்னு சொல்லி எனக்கு தெரியல. இது வேறு மேப்பு ஓடிக்கிட்டே இருக்குதுடா கொய்யால. ஸோ இது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம இப்போ இந்த மேப்பை வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸிட் பேக் ஆல் டன்னு. ஓகே, ஸோ வரட்டும். வந்தோடனே அவர் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு கொடுத்துட்டு நம்ம எஸ் இல்லை ஜிஃபேம் வாங்க போகலாம். Fourth delivery success. Fifth delivery வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சாண்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி அடிச்சாண்டா 40 கிலோமீட்டருக்கு ஒரு ஆர்டர்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். Avoid work road. Okay, so அதாவது எப்படின்னா இது வந்து இப்போ 41 கிலோமீட்டர் 43 நிமிஷம் ஆகும்னு சொல்லி காட்டுதுங்க போகிறதுக்கு. Because அண்ணன் ரூமுக்கிட்டேருந்து இது ஆக்சுவலாக பக்கம் தான். இப்போ இந்த ரூட்டு ஃபுல்லாக பயங்கர டிராஃபிக்காக இருக்கும், இன்ச்சு பை இன்ச்சானு வந்து போவோம். அதனால் இப்போ இந்த ரோடு நம்மளை என்ன பண்ணுதுன்னா அப்படி சுற்றி வளைச்சி நம்மளை கூட்டிகிட்டு போகுது. ஒரு 40 கிலோமீட்டர் இப்போ நம்ம இதுக்கு ட்ராவல் பண்ணி ஆகணும். சரி, 40 மினிட்ஸில் போயிடலாம். ஏன்னா சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் நம்ம கிலோமீட்டர்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது, நிமிஷங்கள், எத்தனை நிமிஷத்தில் போகிற எத்தனை நிமிஷத்தில் வரோம். இங்கே வந்து டைம் ஷெட்யூல் போட்டு டைம் போட்டு வேலை பார்க்குறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நம்ம கூட இங்கே நடக்கும். காஃபி ஷாப் மாதிரி அப்படி அப்படி சுற்றி நம்ம இப்போ அப்படி தான் போக போகிறோம். ஸோ வாங்க நேராக போயிட்டு அவங்க இப்போ இந்த டெலிவரி கம்ப்ளீட் பண்ணலாம் ஜிஃபேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி ஷாப்புக்கும் கோஸ்டா காஃபிக்கும் வந்து கேன்சல் பண்ணிட்டோம். அது கேன்சல் பண்ணதுக்கான ரீசனும் நிறைய இருக்குது. அது நான் ரூமுக்கு போயிட்டு நிதானமாக உட்காந்து சொல்கிறேன். பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக பேசி முடிச்சாச்சு. ஸோ என்னமோ சொல்ல வந்தேனே, எதுக்கோ தான் ஸ்டப்பாக நான் மாட்டுக்கு ஸ்டக் ஆகி நின்றுட்டேன். ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் போட்டு ஷெட்யூல் போட்டு வேலை பார்த்தா தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு போக முடியும், வர முடியும். அப்படியே அழகாக மூமெண்ட்டை கொடுத்துட்டு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா இப்போ நான் நினச்சிருக்கேன், நான் போயிருக்கலாம் நேராக வீட்டுக்கு, பட்டு முடியாது, வேணாம். நான் 4 முடிச்சுட்டு இவங்களுக்கு சாயந்தரமே பண்ணலான்னு பார்த்தேன். நான் இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கே மணி 3:30, 4 மணி, 4:30 மணி ஆகிடும். எதுக்கு அதுக்கு நான் ஸ்டாப்பே நான் போனேன்னா 4:20க்கு இந்த லொக்கேஷனுக்கே நான் போய் ரீச் ஆகிடுவேன். ஸோ 4 முடிச்சிருக்கோம். ஸோ 4 டெலிவரி பண்ணியிருக்கோம். 5 டெலிவரி பண்ணால் நமக்கு ரவுண்ட் ஃபிகராக ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அதில் இன்றைக்கி தேவையான என்னோடய சாப்பாடு ப்ளஸ் பெட்ரோலு நான் கனெக்ட் பண்ணி போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 100 ரியாலாவது மினிமம் சேவிங்ஸ் பண்ணணுமா இல்லையா, அதனால தான். ஸோ இவங்க டெலிவரி கொடுக்காத அன்றைக்கி நம்ம சிப்ஸ் எல்லாம் வந்து எடுத்து ஓட்டிக்க போகிறோம். சிப்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி இந்த பெருசாக வரதில் அந்த ஆர்டர் மட்டும் தான் ஓட்டலான்னு இருக்கோம். ஜெஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா 5th order வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 6th ஆர்டருக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கிளம்பணும். அது இங்கேருந்து இன்னும் 18 கிலோமீட்டர் இருக்குது. இதுக்கு மேலேயும் சாப்பிடாம இப்படியே வண்டியை ஓட்டினா நம்ம சோலி முடிஞ்சிடும். அதனால் சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஒரு பாகிஸ்தானி ஹோட்டல் இருக்குது. ஸோ வாங்க ஏதாவது இங்கே வாங்கி நல்லா தான் சாப்பிடுவோம். ஜிஃபேம் நல்லா தான் இருக்கும், ஹோட்டலாக இருக்குது. ஸோ கீரை வந்து வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையும் ரொட்டியும் போட்டு தொட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். ஜிஃபேம் வாங்க. மூஞ்சே ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா, எப்பா எப்படி இருக்குது பாருங்களேன் மூஞ்சி. சரி வாங்க சாப்பிடுவோம் இப்போ உட்காந்து. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேலடு கொடுத்துட்டாங்க. உட்காந்து இப்போ இதை வந்து இந்த சேலடை பிரிப்போம். டைமு பார்த்திங்களா இல்லையா, 5 மணிக்கு சாப்பிட்ற மதிய சாப்பாடு. காலைல ஏஞ்சது லேட்டு தானே, எல்லாம் நம்ம கொழுப்பு தான். ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல, நான் சாப்பிட போகிறது அது ரொட்டிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இதை என்னத்தை போட்டு கொடுத்துருக்காங்கன்னு தெரில, பார்க்கலாம். கறி வாங்கியாச்சு, அப்புறம் ரொட்டி ஒன்று அனுப்பியிருக்காங்க. என்னோட எம்மா 1/2 கிலோ ரொட்டி இருக்கும் போல் இருக்குது. இதை இப்போ பிச்சு வெளுத்து கட்டுவோம் வாங்க. இது இங்கேருந்து இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலாம். முதல்ல டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சோண்டு பிச்சு சாப்பிட்டு பார்ப்போமா. பா சுட சுட தூக்கிட்டு வந்திருக்காங்கப்பா. கறி வாங்கியாச்சு, அப்புறம் ரொட்டி ஒன்று அனுப்பியிருக்காங்க. என்னோட எம்மா 1/2 கிலோ ரொட்டி இருக்கும் போல் இருக்குது. இதை இப்போ பிச்சு வெளுத்து கட்டுவோம் வாங்க. இது இங்கேருந்து இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலாம். முதல்ல டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சோண்டு பிச்சு சாப்பிட்டு பார்ப்போமா. பா சுட சுட தூக்கிட்டு வந்திருக்காங்கப்பா. ஓகே ஓகே, சாலான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பக்காவாக இருக்கும். பேக்கில் வெளிச்சம் அடிக்கிறதால கொஞ்சம் இதாக இருக்குது. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. கண்ணாடியெல்லாம் ஒட்டினதுக்கப்புறம் பாருங்களேன், ஸ்டிக்கர்லாம் நல்லா வெள்ளையா இல்லை நல்லா டார்க்காக இருக்கா. இப்போது ஏசி வேற லெவலில் வேலை செய்யுது ஜிஃபாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கு அப்புறம் தான் உள்ள நல்லா குளு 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 குளுன்னு என்ன ஃபீலிங்குன்றீங்க அதுக்கு. அடாடாடாடா ரொட்டி சூப்பராக இருந்துச்சு ஜிஃபாம். என்ன நான் ரொட்டி சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சேன், கொஞ்சம் பர்சனல் இஷ்யூ சாப்பிடக்கூடாதுன்னு இருந்தேன், செட் ஆகலை. வந்து விட்டது வந்து விட்டது வந்து விட்டது. வேறு வழி இல்லை. சரி இந்த இடத்துல கடை இதுதான் இருக்குது, நம்மளும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. ஸோ இப்போ சாப்பிட்டாச்சு. 13 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா செலவாக இருக்குது. பேலன்ஸ் அமௌண்ட்டு இப்போதைக்கு கம்பெனி காசில் தான் எடுத்து போட்டு நான் சாப்பிட்டேங்க. அதனால் பேலன்ஸ் அமௌண்ட்டு தூக்கி கல்லா டப்பாவில் போட்டுருவோம். சில்லறை காசை தூக்கி இங்கே மினி உண்டியல் இருக்குது, மினி உண்டியலில் போடுவோம். நேற்று பாருங்கள் ஒயரிங் வேலையெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் ஒயரிங் இருக்குது, தூக்கி வெளியே போட்டுருவோம். ஓகே, ஸோ வாங்க 6th delivery பண்ணுறதுக்கு கிளம்பலாம் ஜி ஃபேன். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஜனதெரியா சிட்டி விட்டு அவுட்ரே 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 நல்லா அவுட்ருக்கே வந்தாச்சு. இன்னும் 1.8 கிலோமீட்டரில் கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு நம்ம ரீச் ஆகிடுவோம். ஸோ போயிட்டு அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இதுக்கப்புறம் எந்த ஆர்டரும் இல்லைங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ என்ன ஒரு 1 மணிக்கு கிளம்புனேன், 6 மணிக்கு நம்மளோட டியூட்டி எல்லாம் அதாவது டெலிவரி எல்லாம் ஃபினிஷ். ஸோ இதுக்கப்புறம் இல்லை கீழே அனுப்புனாங்க அப்படின்னா அதையும் நம்ம பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்துக்கு இன்றைக்கி நம்மளுக்கு லக்கு இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி ஓட்டிட்டு அப்படியே நம்ம ரிட்டர்ன் அடிச்சிட வேண்டியதான். ஸோ அதனால் இப்போ நேராக எங்கடா போகிறோம் அப்படின்னா ரிட்டன் ரூமுக்கு தான் போவோம் நம்ம. இப்போ அதை போகிற வழியில் அண்ணன் ரூமுக்கு போயிட்டு போகலாமா இல்லை வேணாமா அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டே இருக்கேன். லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் இப்போதைக்கு வண்டி முதல்ல இந்த டெலிவரியை முடிப்போம். முடிச்சுட்டு லொக்கேஷன் போட்டு பார்ப்போம் எங்கே இருக்குன்னு, எது பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே அண்ணன் ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். ஸோ எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லை அப்படின்னா இது ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டலாம், ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கலாம். ஸோ கோஸ்டா காஃபி இது NO MORE Costa coffee நேற்றோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னதுக்கு காரணமாக அதுதான். அண்ட் அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஆக்சுவலாக ஏன் எக்ஸாக்டாக நம்ம அதை போகல, அதை ஏன் கை விட்டுட்டோம் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஓகேவா? ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 6th ஆர்டரையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரிச்சு பறந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸ்டாக் எல்லாமே இங்கே தான் அப்படியே வச்சுருக்கோம். இன்னும் மீதி கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. ஏதாவது இன்னும் ஆர்டர் இருக்கா கூட பண்ணுறேன் அப்படின்னு, இல்லை இன்றைக்கி இனிமேல் நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரி ஓகே நாளைக்கு தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் டேங்க் கிட்ட வந்துருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா போகிற வழியில் ஒரு 30 ரியாலுக்கு பெட்ரோல் மட்டும் போட்டுட்டு அப்படியே தெரிச்சு ஓடுவோம். வண்டி கிளாஸ் கொஞ்சம் கிட்ட கண்ணாடி கிண்ணாடி கொஞ்சம் துடைக்கணும். அண்ணன் ரூமுக்கு போயிட்டு அங்கே வண்டியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட்டு நல்லா கழுவி விட்டுறலாம் சிஃபேன். ஸோ வாங்க போகலாம், அண்ணன் ரூமில் போயிட்டு மற்ற வேலையை பார்த்துக்கலாம் நம்ம இப்போ. ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. அண்ணனோட ரூமுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கேன். வந்த உடனே என் செல்லக்குட்டியை வந்து பார்த்திங்கன்னா ரொப்பி வச்சு தண்ணியை போட்டு நல்லா பள பளன்னு வந்து பார்த்திங்கன்னா கழுவி எடுத்தாச்சு. பார்த்தா தெரியும், ஃபேரி தண்ணின்னு சொல்லுவோம். அந்த ஃபேரினா அதான் அந்த சோப்பு தண்ணி, அதுதான். ஏய் எப்படி உட்காந்துருக்கு காலை எங்கே போட்டுக்கிட்டு. ஓகே ஜெஃபன் வந்தாச்சு. ஸோ இப்போ அடுத்த கட்ட வேலையை வந்து பார்த்திங்கன்னா பார்ப்போம். கொஞ்சம் நேரம் இங்கே வந்து டைம் பாஸ் பண்ணுவோம். டைம் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரூமில் போய் உட்காந்து டீட்டெயில்டாக நம்ம இதை பற்றி பேசுவோம். ஓகேவா? ஆ Shahrukh Khan, what is this, what is this, A Shahrukh Khan, what is this? Ah G ஃபேமே. So finally வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் ரூம்ல வந்து இப்போ கிளம்பியாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நேராக நம்ம பத்தா, அதாவது நம்ம ரூமுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளம்பி போகிறோம். ஸோ வாங்க போகலாம். அப்புறம் ஸ்டாக்லாம் இன்றைக்கி இருக்குது, இன்றைக்கி என்ன சேல் ஆச்சு என்ன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கணக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கணும்.
ஸோ பார்ப்போம். இன்னும் இன்றைக்கியோட டெலிவரி எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ நாளையிலேருந்து என்ன கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நமக்கும் தெரியல. Let's see ஜிஃபேம். வாங்க குடு குடுன்னு இப்போ நம்ம நேராக ஓடுவோம். போயிட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம். அண்ணா ரூமில் கறி குழம்பு இருந்துச்சு, கொஞ்சோண்டு பார்சல் எடுத்துக்கிட்டேன். நேராக போகிறோம், வண்டியை நிறுத்துகிறோம். நிறுத்திட்டு குடு குடுன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் போயிட்டு ரோடு கிராஸ் பண்ணி ஒரு சார்ஜருக்கு ஒரு ஒயர் ஒன்று வாங்கணும். ஸோ அந்த ஒயர் ஒன்று வாங்கிட்டு டேபுக்கு போடுறதுக்காக டேட்டா கேபிள் என் வண்டியில் தாங்க இருந்துச்சு, யாரோ எடுத்துட்டாங்க, யாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு நேராக நம்ம போகலாம். இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக சுமூகமாக வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆச்சு. அண்டு ஆமாம் மறந்துட்டேன் பாருங்கள், போகிற வழியில் பெட்ரோல் போடணும். 40 ரியாலுக்கு வந்து பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பிடுவோம் ஜிஃபேம். வாங்க போகலாம். ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பெட்ரோல் போடுறதுக்கான டைம் வந்தாச்சு. அப்படியே பக்கத்தில் நிப்பாட்டியாச்சு அண்ணன் வீட்டுக்கிட்ட போகிற வழியிலேயே. ஸோ 40 ரியாலுக்கு போட சொல்லியிருக்கு. வாங்க இதை இப்போ போட்டுட்டு இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடு குடுன்னு கிளம்பி போவோம். அப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நான் வீட்டில் போய் சொல்கிறேன் ஜிஃபேம். Let's go. செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இங்கே பார்க் பண்ணியாச்சு. என்னடா லைட் எரிஞ்சுன்னு பார்க்குறீங்களா? டபுள் லாக் பண்ணால் ஒரு 5 வாட்டி எரிஞ்சிட்டு தான் ஆஃப் ஆகும். பத்தாவுக்கு நம்ம பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். ஸோ முக்கியமான இடத்துல தான் இப்போ இருக்கோம். இப்போ எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பத்தால எனக்கு வந்து டேட்டா கேபிள் ஒன்று வாங்கணும். ஒரு 10 ரியாலுக்கு ஒரு நல்ல கேபிளாக ஒன்று பார்த்து வாங்கிக்குவோம். அதை வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு அண்ணன் ரூம்லேருந்து குழம்பு எடுத்துக்கிட்டேன். பரோட்டாவில் சப்பாத்தி மட்டும் ஹோட்டல்லேருந்து அப்படியே பார்சல் பிடிச்சிட்டு அப்படியே ஓடிட்டே இருப்போம். இசூசுல இந்த வண்டி எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக ஓடும். எல்லாத்துக்கும் மேலே அதோட அந்த சவுண்டு ஒன்று வரும். வண்டி இப்படி ரேஸ் அழுத்தும் போது அப்படி கொடுக்கும் சவுண்டு, செம்மையாக இருக்கும் அது கேட்கறதுக்கு. சரி ஓகே, இங்கே வந்தாச்சு. சன் சிட்டிக்கு பக்கத்தில் நம்ம வண்டி நிப்பாட்டியிருக்கோம். சேஃபாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் டேக்ஸிங்க, ப்ரைவேட் டேக்ஸி நிறைய பேர் அடிக்கிறாங்க இங்கே. பார்த்து இருக்கணும் அவங்க கிட்டலாம், எல்லாம் பார்த்துருக்கணும். மீன்ஸ் வண்டி நிப்பாட்டும் போது எடுக்கும்போது பார்த்துருக்கணுன்றேன். மற்றபடி எல்லாம் அது பிரச்சனை கிடையாது. ஷேர் டேக்ஸி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிடச்சிக்கும். அந்த சன் சிட்டி என்னது சன் சிட்டி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா எல்லாமே குராபி பத்தா சி பத்தான்ற பாருங்க, சுளை இங்கே அங்கன்னு சொல்லி ஏகப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தாராளமாக கிடைக்கும். ஸோ வாங்க, வீடியோ எடுத்தது போதும். குடுக்குன்னு ஓடி போயிட்டு கேபிள் என்ன வருதோ வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ பஸ் ஓகே ஃபேம். ஸோ 10 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து ஒன்று வாங்கியிருக்கோம். 10 ரியால் சொல்லி. மாய்ஜிரா கேஸ் மாய்ஜினா கேஸ் 5 ரியால். ஆ அலா சபா ரியால் ஷி. ஓகே, 10ன்னாங்க, 7 ரியாலுக்கு வாங்கியாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஃபேமஸாக போய்ட்டுருக்கு சவுதி அரேபியாவில். குறிப்பாக வண்டி ஓட்டுறவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதில் பாருங்கள் ஏஎன்சி இருக்கும். ஆனால் எதுக்கு தெரியுமா பேசுகிறது அவ்வளோ கிளியராக கேட்குதுங்க. பார்க்க மட்டமான சைனாவாக இருந்தாலும் டொப்புன்னு வெடிச்சிருச்சுன்னா எப்போ வெடிக்கும் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இது இப்போ நிறைய போயிட்டுருக்கு. டிரைவராக இருக்கிறவங்க, டேக்ஸி ஓட்டுறவங்க, வண்டி ஓட்டும்போது பேசுறதுக்காக இது நல்லா கிளியர் கட்டான வாய்ஸ் கொடுக்குதா, அதனால இதை வாங்குறாங்க. பார்த்துக்கோங்க. எனிவே ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை வாங்கிட்டோம். வாங்க இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு கிளம்புவோம். கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து என்ன பார்க்கலாம்னா நமக்கு வந்து இது ஒன்று தேவைப்படுதுங்க ரூமில். சரி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஹோட்டல் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாங்கியாச்சு. ஸோ வாங்க ஹோட்டலுக்கு மட்டும் போயிட்டு பரோட்டா மட்டும் ஒன்று, ஒரே ஒரு செட்டு மட்டும் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ ஆக்சுவலாக இப்போ நம்மளுக்கு இந்த மார்க்கெட் கிட்ட வேலை இல்லை, இருந்தாலும் ட்ரை பண்ணுவோமே, இது எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பத்தான் இல்லை பைய மேரே அதானா பஸ் ஓகே. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. கமாதா 20 ரியாலுக்கு கொடுக்குறாங்க ஜிஃபேமே. நல்லா இருக்குல்ல, வித்தியாசமாக இருக்குது. ஆ ஆ ஈஜி கேதா 20 ரியால் ஜிஃபேம், நல்லா இருக்குல்ல. Be proud be loud, be loud be proud அப்படிங்குது. சரி ஓகே, இதெல்லாம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றது நமக்கு தெரியல, பார்க்கலாம் என்ன இதுன்னு. இந்த இதுதான் நல்ல ஃபேமஸில் போயிட்டுருக்கு. இதெல்லாம் சவுண்டு தெளிவாக கேட்குது. இந்த கோல்டன் கலரில் ஸ்டிக்கர் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 10 ரியால் தான், வாங்கிக்கோங்க. சரி ஓகே, இப்போ நம்ம கிளம்புவோமா? போகலாம் வாங்க, நமக்கு டைம் ஆகுது. Let's go ஜிஃபேம். நேராக வண்டி எடுப்போம், நேராக வீட்டுக்கு போவோம். உள்ளே போயிட்டு பரோட்டா மட்டும் வாங்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். கண்ணாடியிலேருந்து எடுத்து எல்லாம் கிடைக்குது பாருங்க. பத்தால ஆல் திங்ஸ் அவைலபிள் ஜிஃபேமே, ஆல் திங் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். சரி வந்த வேலை முடிஞ்சு வாங்கிட்டே சாம வாங்க. 3 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வாங்கி குடிக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம கரும்பு ஜூஸ் பக்கமே போய். அதனால் போய் அதில் காட்டுற கரும்பு மட்டும் பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறாங்க. வாங்க சாப்பிடுவோம். இதை இப்போது எப்படி இருக்குன்னு தெரியல, let's check, நல்லா இருக்கான்னு பார்ப்போம். இனிப்பாக இருக்கு. இருந்தாலும் பார்க்குறான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. நல்லா இருக்கு 3 ரியாலுக்கு. என்ன கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கு, அவ்வளோதான். சூப்பர். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லைட்டு வேலை நடக்குது. எதையோ உள்ளே வச்சு திணிச்சிட்டாங்க, இப்போ முழிக்கிறாங்க எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு.
எடுக்கலாம் வேண்டாம், எடுக்கிறதுக்கு இல்ல, நல்லா உள்ள உள்ள
காசு கொடுத்து சரி பண்ணியிருக்கேன். உள்ளே வச்சு பஞ்சு சிலிக்கானு பேஸ்ட்டு எல்லாத்தையும் வச்சு திணிச்சு விட்டாங்க. ஒரு லைட்டு மேலே கீழே ஆக மாட்டுது. இப்போ நான் போய் இதை மாற்றணுன்னா 1500 ரியாலு. ஏன் இப்படி பண்ணீங்க? அப்பயே சொல்ல வேண்டியதானே, கஷ்டமா இருந்தா அப்பயே சொல்லியிருக்கலாம்ல.
உங்களுக்கு ஃப்ரீயா தானே பண்ணிருக்கோம். ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம், இப்படி பண்றதுக்காண்டி ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
பாருங்க என்னத்தன்னு சொல்றது. சரி அந்த பக்கம் லெவல் பார்க்குறாங்க.
இது இந்த லெவல் இருக்கு.
கரெக்டாக இருக்கா? இது அதிகமாக இருக்குல்ல, இது அதிகமாக ஏறி இருக்குது.
இது இறங்க வேணாம், ஏன்னா நம்ம உள்ள எல்லாம் வச்சிருக்கோம்ல.
சஜி ஃபேம் லொக்கேஷன் கீழே தட்டி விட்றோம். யார் யார் லைட்லாம் கீழே அடிக்குதோ இங்கே வாங்க, மேல் நோக்கி மாற்றி கொடுப்பாங்க. அப்புறம் இன்னும் என்னென்ன பாய் நடக்குது?
நம்ம என்ன எல்இடி மாட்டி கொடுக்குறோம்.
வாங்க வாங்க இங்கே உள்ளே வாங்க, என்னென்னு பார்ப்போம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பல்பு மாற்றுறாங்க. ஹாரன்லாம் மாட்டுறீங்களா?
இது
ஹாரன் மாற்றுறீங்களா? சூப்பரு. இந்த பாருங்க ப்ரொஜெக்டரு. ஒரு துருக்கி ஜாம் கொடுத்தா போதும், வண்டிக்கு ஃப்ரீயாக வேலை நடக்கும் இங்கே.
ஒரு ஜாமு ஒரு ஜாமு இருந்தால் போதும், எல்லா வேலையும் இங்கே நடக்கும் டக்கு டக்கு டக்குன்னு.
எல்லாம் பண்ணுதான் பண்ணுதான் ஆடியன்ஸ்.
வேறு லைட் அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு ஜெய்பேன். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு கணக்கு வழக்கு பார்ப்போம்.
போதும் போதும்.
போயிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு இன்றைக்கி பண்ண டெலிவரிக்கான கணக்கெலாம் கொடுக்கணும் ஜெய்பேன். அப்படியே ஜாலியாக டைம் பாஸ் தான்.
இல்ல
மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வந்தோடனே எல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் எடுத்து பார்த்து துருக்கி ஜாமா அது இதுன்னு லொட்டு லொசுக்கு எவ்வளோ என்ன இதுன்னு சொல்லி வியாபாரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களுக்கு எல்லாமே அனுப்பி விட்டாச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டு அவங்களோட ஸ்டாக்கெல்லாம் இங்கே மூலையில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நாளைக்கு ஏதாவது டெலிவரி கொடுத்தாங்க அப்படின்னா காலையில் நம்ம கிளம்பி போகிறோம். இல்லை அப்படின்னா இங்கேயே படுத்து பப்பர் நம்ம தூங்க போகிறோம் ஜிஃபன். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்குறோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் இப்போ பேச்சுவார்த்தைகள் நிறைய போகும். பேச்சுவார்த்தை நல்லா பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படுத்து தூங்க போகிறோம். இப்படியே எங்களோட டே அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கு. அது என்னென்ன பேசிக்கிறோம் ஃபன் பண்ணிக்கிறோன்றதெல்லாம் நம்ம போக போக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் பேசுகிறோம் டைம் பாஸ் பண்ணுறோன்றதெல்லாம் ஜாலியாக பேசலாம். அதுக்கப்புறம் ஃபன்னாக ஒரு மாதிரியாக ஒரு குரூப்பாக ஒரு ஃபன்னாக கொண்டு போகலாம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லட்சி போக போக தான் நமக்கு அது தெரியும். ஸோ இப்போ தானே வந்திருக்கிறோம். நல்ல ஒரு டீம் அப்பா இப்போதைக்கு இருக்குது. இது இப்படியே நீடிச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. நம்மளது ஒரு 6 டெலிவரி இன்றைக்கி பண்ணேன். ஸோ 30 into 6 போட்டு பார்த்துக்கோங்க. ஓகே ஜெஃபம், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நாளைக்கு எத்தனை டெலிவரின்றது நமக்கு தெரியல. ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லவே மறந்துட்டு போகிறேங்க. ஓ நான் வேற பார்த்தீங்களா, என்னால் நேரம் அசிங்கமாக கழுவி ஊற்றிருப்பீங்க. ஸோ என்ன அப்படின்னா கோஸ்டா காப்பிக்கு ஏன் போகலை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கள வந்து நம்ம லாஸ்ட்டுன்னு சொல்லியிருப்போம் என்னையோட. Because of ஒரே ரீசன் தான். என்ன அப்படின்னா கிலோமீட்டர் வந்து ரொம்ப அதிகமாக வந்துச்சு. அந்த கிலோமீட்டர் அதிகமாக வந்துச்சு. ப்ளஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் ஆரம்பத்திலே கால்குலேட் பண்ணி அமௌண்ட்டு சொல்லும்போது ரொம்ப கம்மியாக சொல்லிட்டேன். ஸோ நம்ம சொல்லியாச்சு, சடனாக நடுவில் நிற்க முடியாது. ஸோ அதனால் நான் வந்துட்டு அவங்கள்ட்ட சொன்னேன், ப்ரோ இப்போ இப்படிலாம் இருக்குது டிஸ்டன்ஸ் மெயின்டெனன்ஸு. எனக்கு டிஸ்டன்ஸ் கூட அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. இந்த மார்னிங் எந்திரிக்கிற டைம் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அப்புறம் மதியம் ஓகே, நைட் இது ஓகே. Because morning 5 மணிக்கு எந்திரிக்கிறோம், அப்புறம் 2 மணிக்கு ஒரு ரவுண்டு போகணும், அப்புறம் நைட்டு 11 மணிக்கு போகிறோமா. இவங்களுக்கு மட்டும் ஓட்டினா பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் நம்ம டெலிவரி, ஸோ இந்த டெலிவரிலாம் இருக்குது, அதையும் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் உடம்பு ரொம்ப இதாகிடுது. ஸோ வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள்லேயே எனக்கு வந்து 4000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. 4000 கிலோமீட்டர் காஃபி ஷாப் அவங்களுக்கு ஓட்டினதால இல்லை, அவங்களையும் ட்ராப் பண்ணுறேன், அப்புறம் வெளியே ஏன் வெளியும் பார்க்குறேன். அப்புறம் இதெல்லாம் உட்காந்து லைனாக யோசித்தேன். ஸோ வண்டி இவ்வளோ டைட்டாக ஓட்டி வண்டியும் வந்து வண்டிக்குமே ரெஸ்ட் கொடுக்காம அடிக்கிறோம், அடிச்சுன்னு வண்டியை போட்டு அடிக்கிறோம், வண்டியை போட்டு ரன் பண்ணுறோம். நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் இல்லாமல் நம்ம வந்து ஓடுறோம். ஸோ இப்படியே போச்சுன்னா நிலவரம் சரி வராது. மேக்ஸிமம் காலையில் சாப்பாடே மறந்துட்டேன், மதிய சாப்பாடு கண்ட நேரத்துக்கு அவர் ஒன்றுமே பண்ண முடியல. இன்னைக்கு கூட பார்த்துருப்பீங்க, வெறும் டெலிவரி தான் பண்ண 5 மணிக்கு சாப்பிட்டேன். ஸோ இப்படியெல்லாம் போகும்போது சரிப்பட்டு வராது. ஸோ நம்ம வந்து சவாரிக்கு வந்து கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியாச்சு. அதே மாதிரி நான் வந்து இல்லை ப்ரோ எனக்கு வந்து கிலோமீட்டர் அதிகமாக வருது, அமௌண்ட் எல்லாம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது. பட் மேக்ஸிமம் ஆஃப் பீப்புள் அந்த இடத்துல நான் இருந்தால் கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டேன். என்ன ப்ரோ பேச்சு பேசியாச்சு அப்புறம் எதுக்கு மாற்றி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு வரும். ஸோ அந்த விஷயம் நமக்கு பிடிக்காது, வேண்டாம் அப்படின்றதால நான் எதுவும் பேசவும் இல்லை. Because அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து ஒரு குறிப்பிட்ட குட்டி அமௌண்ட் தான் வந்து ட்ராவல் allowance கொடுக்குறாங்க. ஸோ அதை வச்சு அவங்களும் மேற்கொண்டு போட்டு தான் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு இன்னும் சிரமம் கொடுக்குறபடியாக அதிகமாக கேட்கக்கூடாது அப்படின்றதால விட்டுட்டேன். அப்புறம் நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நமக்கும் நம்மள பேக் பெயின் வேறு நமக்கு ஆல்ரெடி டிஸ்கில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதால ஸோ நம்மளும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த சவாரி வந்து கேன்சல் பண்ணிட்டேன். பெரிய அண்ணன் வந்து எடுத்துக்கிறேன்னு சொன்னிச்சு. பட் அவர் வந்து ஊருக்கு போகிறாரு இந்த மாதம், ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மந்த் எண்டில் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறாரு. ஸோ ஒன்றுமே ஒரு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டோம். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போம். ஸோ இதுதான் நடந்தது, இதுதான் ரீசன், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. கிலோமீட்டர் அதிகம், வண்டிக்கும் ரொம்ப ஓட்டம், எனக்கும் ரொம்ப ஓட்டம். ஸோ ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டுருக்கு. ப்ளஸ் லீவும் கிடையவே கிடையாது, மந்த் ஃபுல்லாக போயிட்டே இருக்கணும். ஸோ இதெல்லாமே யோசித்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து தான் சரி சவாரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் பிரதர்கிட்ட சொன்னேன். அவரும் ஓகே ப்ரோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா தாராளமாக விட்டுருவோம், நாங்கள் வேறு எது பார்க்குறோம் அப்படின்னு சொன்னார். ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்தாச்சு. ஸோ கேஷ் வந்து சம்பளம் வரும்போது கொடுத்துட்றோன்னாங்க. சூப்பர் ஹாப்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. அப்புறம் அங்கேருந்து வந்து தான் இந்த ரூம் எல்லாம் மாறி எல்லாமே இப்போ வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு இருக்கு ஜிஃபேம். That's it. So உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ஸோ கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இனிமேல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக காத்துட்ருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.